ஒரு பெண்ணினுடைய ஜனனகால ஜாதகத்திலே ரிஷப லக்கினமாகி, அதாவது ரிஷபம் லக்கினமாக இருந்து அந்த லக்கினத்திலேயே சந்திரன் நின்றால், அதாவது ராசியும் ரிஷபம் லக்கினமும் ரிஷபமாக இருந்தால், அதே நேரத்திலே அம்ச கட்டத்திலே ராசி கட்டத்திலே லக்னமும் ராசியும் ரிஷபம், அம்ச கட்டத்திலே இந்த லக்னமும் ராசியும் செவ்வாயின் வீடாகிய மேசத்திலோ அல்லது விருச்சிகத்திலோ நின்றால் அந்த பெண் மிகவும் கொடியவளாக இருப்பாள். கொடியவள்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டா, அதாவது கணவனுக்கு கொடுமை செய்யக்கூடியவளாகவும் எந்த ஒரு சின்ன சின்ன ஒரு விட்டு கொடுக்கும் தன்மையும் இருக்காது. அதே நேரத்தில் அடுத்தவர்களிடம் கொடியவளாக நடந்து கொள்வாள். எல்லார் கூடயும் சண்டை பிடிப்பாங்க, யார் என்ன சொன்னாலும் காதிலே வாங்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவும் செயலும் அடுத்தவர்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய ரொம்ப கொடுமைக்காரி அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய ஒரு ஜாதகியாக இருப்பாள்.